வணக்கம் நண்பர்களே, நம்பிக்கையோடு வாழ்வோம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. அமைதியுண்டு அலையும் உண்டு நீலக்கடலிலே, துன்பமுண்டு இன்பமுண்டு நம் வாழ்க்கையிலே. அட எல்லாத்தையும் கடந்திடணும் தைரியமாக, எல்லாமே நமக்கு இங்கு அனுபவமாக. அட எல்லாத்தையும் கடந்திடணும் தைரியமாக, எல்லாமே நமக்கு இங்கு அனுபவமாக. அமைதியுண்டு அலையும் உண்டு நிலக்கடலிலே, துன்பமுண்டு இன்பமுண்டு நம் வாழ்க்கையிலே. கஷ்டங்கள் வந்து புட்டா கவலை வேண்டாம் வேண்டாம், தோல்விகள் வந்து புட்டா துவண்டு போக வேண்டாம். நம்பிக்கையோடு இங்கு வாழுவோம், வருங்காலம் நமக்கு இருக்கு ஜெயித்திடுவோம். நம்பிக்கையோடு இங்கு வாழுவோம், வருங்காலம் நமக்கு இருக்கு ஜெயித்திடுவோம். அமைதியுண்டு அலையும் உண்டு நிலக்கடலிலே, துன்பமுண்டு இன்பமுண்டு நம் வாழ்க்கையிலே. அட எல்லாத்தையும் கடந்திடணும் தைரியமாக, எல்லாமே நமக்கு இங்கு அனுபவமாக. அட எல்லாத்தையும் கடந்திடணும் தைரியமாக, எல்லாமே நமக்கு இங்கு அனுபவமாக. அமைதியுண்டு அலையும் உண்டு நிலக்கடலிலே. நன்றி நண்பர்களே.